ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதன்முதலில் எழுந்த சந்நியாசி அண்டோலன் கிளர்ச்சி தோன்றிய இடம்? Option A Chennai, option B Delhi, option C Kashmir, option D Vangalam. The answer is D Vangalam.
அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என கூறியவர் யார்? A Patanjali Shastri, B Lal Bahadur Shastri, C Sri Vishnu Shastri, D Ramakrishna Shastri. விடை ஏ பதஞ்சலி சாஸ்திரி.
காங்கிரசு அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய தினம்? இருபத்து மூன்று அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது, பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது, பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறு, இருபத்தி இரண்டு டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது. விடை இருபத்தி இரண்டு டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது.
அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கள் எனும் திட்டத்தை தயாரித்தவர்? A V P Menon, B Sardar Vallabhbhai Patel, C Mountbatten Prabhu, D Attlee Prabhu. The answer is C Mountbatten Prabhu. இந்திய சுதந்திரப் போராட்டம் நடைபெற்ற பொழுது செய் அல்லது செத்து மடி என்பது ஒரு முக்கிய முழக்கமாக இருந்தது. இது யார் கூறியது? மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பால கங்காதர திலகர், சுபாஷ் சந்திர போஸ். இதன் விடை ஏ மகாத்மா காந்தி.